தலைப்பு: தாந்திரீக ஆசான். ஒவ்வொரு காலையிலும் நான் குளிர்ந்த ஓடை நீரில் நீராடுவேன். அதன்பின் ஆசானின் இருப்பிடத்திற்கு வெளியே உள்ள கூரைக்குச் சென்று சூரியனை பார்த்தபடி கண்களை மூடிக்கொள்வேன். என் நுரையீரலை காற்றால் நிரப்பி வாய் வழியே ஹா என்று சத்தம் போட்டு வெளியேற்றுவேன். மீண்டும் ஹா என்பேன். நான் சுவாசிக்க கற்றுக்கொண்டிருக்கிறேன். என் வாழ்நாள் முழுவதும் நான் தவறாக சுவாசித்துக் கொண்டிருந்தேன். அதை பற்றி நான் கவலைப்பட்டதே இல்லை. என் சுவாசம் மேலோட்டமாக தாளமில்லாமல் இருந்தது. இந்த சுத்திகரிக்கும் ஆக்சிஜன் நுரையீரலின் அடிப்பகுதிக்கு ஒருபோதும் சென்றதில்லை. சில சமயம் நான் என் மூச்சை பிடிக்க ஓடுவேன். சில சமயம் என் மூச்சு என்னை பிடிக்க ஓடி வரும். தாந்திரீகம் அறிந்தவனாக என் சுவாசத்தை கொண்டு என் எண்ணங்களையும் உணர்வுகளையும் கட்டுப்படுத்துவேன். இந்த உலகத்துடனான என் போராட்டங்களில் சுவாசம் எனக்கு ஒரு ஆயுதம். சுவாசத்தை கட்டுப்படுத்தாமல் மனதை கட்டுப்படுத்த முடியாது. மனதை கட்டுப்படுத்தாமல் கவனத்தை குவிக்க முடியாது. கவனம் குவிக்காமல் நான் மன அமைதியுடன் இருக்க முடியாது. நான் மன அமைதியுடன் இல்லாவிட்டால் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? தாந்திரீகம் அறிந்தவனாக நான் எப்போதும் மன அமைதியுடன் இருப்பேன். ஏனென்றால் நான் எப்போதும் என் கட்டுப்பாட்டில் உள்ள வெளியில்தான் வாழ்வேன். நான் நினைக்கும் மகிழ்ச்சியாக அது இல்லாத போதும் நான் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பேன். மகிழ்ச்சி என்பது நிகழ்காலத்தை முழுமையாக அறிந்து கொள்வதைத் தவிர வேறில்லை. இப்போதும் நான் கற்றுக்கொண்டிருப்பவன் தான். செயல்கள் தானாகவும் எந்த பிரயாசையும் இல்லாமல் நிகழ ஒரு ஆசான் தேவை. ஒரு மாணவனாக நான் கடுமையாக முயற்சி செய்கிறேன். என் பயிற்சியின் குறிக்கோள் தாந்திரீகம் என்பதால் நான் முயற்சி இல்லாமல் கற்க முயற்சிக்கிறேன். பதற்றம் தாந்திரீகம் அல்ல. என் சிறந்த மற்றும் ஒரே உண்மையான நண்பன் முயற்சி செய்து அடையாத இளைப்பாறுதல். நான் என் நுரையீரலை சுத்தப்படுத்தும் போது எல்லையற்ற அமைதிக்குள் சுவாசிப்பது போல மிக மெதுவாக சுவாசிக்கிறேன்.
மூச்சை வெளியேற்றும் போது உடலிலிருந்தும் மனதிலிருந்தும் சிக்கல்களை வெளியேற்றுவதாக கற்பனை செய்கிறேன். பிறகு எல்லையற்ற வலிமைக்குள் நான் சுவாசிப்பதாக கற்பனை செய்கிறேன். அந்த வலிமை என் நரம்புகளிலும் தசைநார்களிலும் என் உடலின் ஒவ்வொரு மூலையிலும் ஓடுகிறது. மூச்சை வெளியேற்றும் போது என் அச்சங்கள் அனைத்தையும் நுரையீரலிலிருந்து வெளியேற்றுவதாக கற்பனை செய்கிறேன். பிறகு நான் முடிவில்லா மகிழ்ச்சிக்குள் சுவாசிப்பதாக கற்பனை செய்கிறேன். வலி, துயரம், மனத்தளர்ச்சி ஆகியவற்றை மூச்சை வெளியேற்றும் போது வெளியேற்றுகிறேன். பிறகு பிரபஞ்ச ஆற்றலுக்குள் சுவாசிக்கிறேன். வேகமாக ஓடும் ஆற்றைப் போல அது என்னை கழுவி என்னுள் ஓடுகிறது. மூச்சை வெளியேற்றும் போது இழிவான எண்ணங்கள், குழப்பமான கருத்துக்கள், எதிர்மறை உணர்வுகள், முட்டாள்தனமான ஆசைகள் ஆகியவற்றின் குப்பைகளையும் படிவுகளையும் அடித்து வெளியே தள்ளுவதாக கற்பனை செய்கிறேன். அடுத்து நான் நுரையீரலை பயன்படுத்தாமல் என் இதயம், தோல், கண்கள், ரோமம் இவற்றை கொண்டு சுவாசிப்பதாக கற்பனை செய்கிறேன். நான் எல்லாவற்றாலும் சுவாசிக்கிறேன். இங்கிருக்கும் எல்லாவற்றாலும் சுவாசிக்கிறேன். ஆதார ஆற்றலாக இருக்கும் வெண்ணிற மூடுபனியை சுவாசிப்பதாக கற்பனை செய்கிறேன். அதை உள்ளிழுக்கிறேன். அது மூச்சு குழாய் வழியே இறங்கி நுரையீரலுக்குள் செல்வதையும் அங்கிருந்து இரத்தம் அதை உடலின் அனைத்து பாகங்களுக்கும் எடுத்துச் செல்வதையும் உணர்கிறேன். என்னுள் இருக்கும் அசுத்தமானவற்றையும் தீங்கானவற்றையும் கொண்ட கருமை நிற மூடுபனியை சுவாசத்தின் வழியாக வெளியேற்றுவதாக கற்பனை செய்கிறேன். இன்னும் அதிகமாக வெண்ணிற மூடுபனி என்னுள் சேரச் சேர கருப்பு மூடுபனியின் அளவு குறைந்து கொண்டே வருகிறது. இறுதியில் என்னிடம் கருமையே இல்லை. கதகதப்பான ஒளி என்னை நிரப்புகிறது. எல்லாம் சரியாக இருக்கின்றன. எந்த சண்டையும் இல்லை. நானும் இந்த உலகும் ஒன்றாகிவிட்டோம்.
ஆனால் இந்த உணர்வு நீண்ட நேரம் நீடிப்பதில்லை. கருமை திரும்பி வருகிறது. நானும் இந்த உலகும் மோதிக்கொள்ள ஆரம்பிக்கிறோம். தொடர்ந்த பயிற்சியின் மூலம் நான் அதை குறைக்க முயற்சிக்கிறேன். இந்த உலகம் ஒரு ஆற்றுப்படுகையாகி அதில் தண்ணீர் போல நான் இலகுவாக உருண்டோட இறுதியில் அந்த கருமையை நிரந்தரமாக நீக்கிவிடுகிறேன். தாந்திரீகத்தின் சாரம் நிகழ்காலத்தில் கவனம் குவிப்பதுதான். ஏனென்றால் இலக்குகள் எதிர்காலத்தில் உள்ளன. நீங்கள் எதிர்காலத்தில் இருக்கும்போது இங்கு இப்போது இருப்பதில்லை. கடந்த காலத்தை பற்றி நினைப்பது உங்களை வருத்தங்களால் நிரப்பும். அவை உங்கள் ஆற்றலை அழிக்கும். எதிர்காலம் குறித்த சிந்தனை நிலவை மறைக்கும் மூடுபனி போல நிகழ்காலத்தை மறைக்கும் பொய்த் தோற்றங்களால் நிறைந்தது. நீங்கள் செய்து கொண்டிருப்பது அந்த செயலுக்கான கணத்தில் மிகச் சரியாக இருந்தால் எந்த ஆற்றலும் வீணாவதில்லை. பகுத்தறிவின் குரல். பகுத்தறிவு இதை எதிர்க்கிறது. இதுபோல உன்னால் வாழ முடியாது என்று சொல்கிறது. எதிர்காலத்தை பற்றி, வருங்கால திட்டங்கள் பற்றி, அவற்றின் சாத்திய கூறுகள் பற்றி சிந்திக்காமல் இருக்க முடியுமா? நினைவுகளை புறக்கணித்துவிட்டு ஒருவரால் நிகழ்காலத்தின் இடுக்கமான குகைக்குள் அடைபட்டு கொள்ள முடியுமா? எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உண்மையில் பொய்த் தோற்றங்கள் நிறைந்ததுதான். ஆனால் அது நம்பிக்கையின் ஊற்றுக்கண். அது இல்லாமல் வாழும் மனிதன் தாவரத்துக்கு ஒப்பாவான். கடந்த காலத்தை பற்றிய சிந்தனை வருத்தங்கள் நிறைந்ததுதான். ஆனால் அது அனுபவ கிடங்கு. அது இல்லாமல் எதிர்காலத்தை எதிர்கொள்ளும் தைரியம் கிடைக்காது. பகுத்தறிவு என்னிடம் சொல்வது இதைத்தான். ஆனால் பகுத்தறிவுதான் இன்னும் உலகோடு மோதிக் கொண்டிருக்கிறது. தாந்திரீகரும் தனது கடந்த காலம், எதிர்காலம் இவற்றை பற்றி சிந்திக்கிறார்.
அவர் தனது நினைவுகளை துறந்துவிடவில்லை. மொன்னையாக உணர்வின்றி ஒவ்வொரு நாளையும் வாழ்வதில்லை. மாணவனுக்கும் ஆசானுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், ஆசான் தேவைப்படும் போது தனது நினைவுகளை அழைப்பார். ஆனால் மாணவனாகிய என்னை அவை மறைந்திருந்து தாக்குகின்றன. எனக்கு பயன்படாத நினைவுகளும் என்னை தாக்குகின்றன. அந்த நினைவுகளோடு தொடர்புடைய விஷயங்கள் எதிரெதிர் திசைகளில் என்னை இழுக்கின்றன. இதுதான் என்னுடைய எதிர்காலம் குறித்த சிந்தனைகளிலும் நடக்கிறது. எனக்கு நடக்கலாம் என நான் கருதும் விஷயங்கள் குறித்த கவலையிடம் சரணடைகிறேன். நான் விரும்பும் எதிர்காலம் குறித்த கற்பனையிடம் சரணடைகிறேன். இந்த கனவுகளில் கடந்த கால கணக்குகளை சரி செய்கிறேன். அவமானங்களுக்கும் ஏமாற்றங்களுக்கும் பழி தீர்க்கிறேன். தவறுகளை சரி செய்கிறேன். நான் தோற்று போன இடங்களில் வெற்றியை பதிவு செய்கிறேன். எதிர்காலத்தை பற்றி கனவு காணும் போது வாழ்க்கையின் மீது, அநேக நேரம் என் சுய பிம்பத்தின் மீது சுமத்தியவற்றை திரும்பத் தருகிறேன். நான் ஒரு மிருக காட்சி சாலையில் விலங்குகளை பழக்குபவன் போலிருக்கிறேன். எனக்கு இடதுபுறம் சிவந்த நிறக்குரங்குகள் கூட்டம், இவை என் நினைவுகள். வலதுபுறம் சாம்பல் நிற குரங்குகள் கூட்டம், இவை நிறைவேற்றப்பட வேண்டிய ஆசைகள். இடதுபுறம் இருக்கும் சிவந்த குரங்குகள் ஓடி வந்து என்னை கடந்த காலத்துக்குள் இழுத்துச் செல்கின்றன. சாம்பல் குரங்குகள் ஓடி வந்து என்னை எதிர்காலத்துக்குள் இழுத்துச் செல்கின்றன. இப்படி இழுக்கின்றன, அப்படி இழுக்கின்றன. ஏதோ ஒரு கந்தல் துணி பொம்மை என நினைத்து என்னை கைப்பற்ற கடுஞ்சத்தத்துடன் சண்டையிடுகின்றன. ஆசான் போல தாந்திரீகத்தில் தேர்ச்சி பெறும்போது இடதுபுறம் இருக்கும் சிவந்த குரங்குகள், வலதுபுறம் இருக்கும் சாம்பல் குரங்குகள் எனக்கு எல்லாம் ஒன்று போலவே இருக்கும். அவற்றுக்கு நடுவே நான் இருப்பேன். ஆனால் வித்தியாசம் என்ன? அவற்றை வரிசையாக நிற்க வைத்து என் சொல் கேட்டு நடக்கச் செய்வேன். மேலே கீழே குதியுங்கள், தலைகீழாக நில்லுங்கள். அவற்றை நடனமாடச் சொல்லி, அமைதியாக இருக்கச் சொல்லி அல்லது உறங்கச் சொல்லி ஆணையிடுவேன். மறுத்து ஒரு வார்த்தையும் பேசாமல் அவை எனக்கு கீழ்ப்படியும்.
ஆசான் வீட்டுச் சுவரில் திட்டாக கருப்பு வண்ணத்தில் வரைந்தேன். அதிலிருந்து இருபது சென்டிமீட்டர்கள் தள்ளி நின்று உற்று பார்த்தேன். அந்த கருப்பு திட்டு என்னுள்ளிருக்கும் அனைத்தையும் கவர்ந்திழுக்கும் காந்தம். அது என்னை காலி செய்து கொண்டே இருந்தது. கவனம் குவித்தல் என்பது வலியச் செய்வது அன்று. அது அந்த கருப்பு திட்டுக்குள் பலவந்தமாக நுழைவதும் அன்று. கவனம் குவித்தல் என்பது சரணடைதல். முயற்சியும் பலமும் அந்த திட்டுக்குள்ளேயே இருக்கின்றன. நான் செய்ய வேண்டியதெல்லாம் சரணடைவது மட்டும்தான். எனக்குள் ஓர் எண்ணம் தோன்றியவுடன் கருந்திட்டு அதை ஈர்த்து விழுங்கிவிடுகிறது. எண்ணங்கள், உணர்வுகள் இவற்றின் சுமையிலிருந்து கருந்திட்டு என்னை விடுவிக்கிறது. அது என்னை தளர்த்துகிறது. கவனம் குவித்தல் என்பது ஓய்வு. மூன்று நிமிடங்கள் கருந்திட்டை உற்று பார்த்து பார்த்து கொண்டிருந்த பின் அந்த திட்டு வெளிவிடும் காற்றை நான் சுவாசித்துக் கொண்டிருப்பதாகவும் நான் வெளிவிடும் காற்றை அது சுவாசித்துக் கொண்டிருப்பதாகவும் கற்பனை செய்கிறேன். அந்த திட்டு உயிர் கொண்டு விளங்குவதாக கற்பனை செய்கிறேன். நாங்கள் இருவரும் கலவி கொள்கிறோம். அந்த கருந்திட்டு என்னை பிரசவிப்பதாக கற்பனை செய்கிறேன். சுவாசிப்பதன் மூலம் உண்மையில் அது என்னை மீளுருவாக்கம் செய்கிறது. தலையிலிருந்து பாதம் வரை நான் ஒரு பெரிய விழியாக இருப்பதாக கற்பனை செய்கிறேன். எனது இருப்பே பார்வைதான். என்னால் காண முடிந்தது எல்லாம் அந்த கருந்திட்டைத்தான். மெல்ல நான் சுருங்க ஆரம்பிக்கிறேன். விழியும் சுருங்குகிறது. கடைசியில் அது அந்த கருந்திட்டையும் விடச் சிறியதாகிவிடுகிறது. நானும் கருந்திட்டையும் விடச் சிறியதாகிவிடுகிறேன். அதனருகே சென்று ஒரு புழுவைப் போல அதன் கருமையை தோண்டுகிறேன். தோண்டிக் கொண்டு அடுத்த பக்கம் வருகிறேன். திரும்பி துளை வழியே, நான் உண்டாக்கிய துளை வழியே பார்க்கிறேன். என் உடலை பார்க்கிறேன். என் கண்கள் என்னையே உற்று பார்த்து கொண்டிருப்பதை பார்க்கிறேன். எனது கவனம் குவித்தல் மிகச் சரியாக இருக்கிறது. கற்பனைக்கு அடிபணிதல். கவனம் குவித்தலில் வெற்றி பெற கட்டுப்பாட்டுக்குட்பட்ட கற்பனை தேவை. அது இல்லாமல் கவனம் குவித்தல் வெறுமனே கருந்திட்டை உற்று பார்ப்பதாகிவிடும்.
ஆசான் இந்த முறையை அகக்காட்சி முறை என்கிறார். இதற்கு முதலில் கண்களை மூடி ஒரு மஞ்சள் பார்லி வயலை கற்பனை செய்ய முயற்சிக்க வேண்டும் என அவர் அறிவுறுத்தினார். பார்லியை காற்று மெல்ல அசைக்க நான் வயலுக்குள் இறங்கி நடப்பதாக கற்பனை செய்ய வேண்டும். அதே சமயம் சற்று முன் மழை பெய்து பார்லியின் தாள்களில் மழை துளிகள் நிறைந்து சூரிய ஒளியில் மினுமினுப்பதாகவும் கற்பனை செய்ய வேண்டும். ஈரம் எனது கால்சராய்களை நனைத்து உடம்பை தொடுவதாகவும் நான் கற்பனை செய்ய வேண்டும். தாந்திரீகத்தை கடைபிடித்தலில் இதுதான் தொடக்க நிலை, ஓர் அடிப்படை பயிற்சி என்றார் ஆசான். என் கற்பனை எனக்கு கீழ்ப்படிய மறுத்ததில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. நான் கற்பனையில் காணும் அனைத்தும் என் சிந்தனை வெளியில் உயிரோட்டமாக இருக்க வேண்டும். பார்லி வயல் ஒன்றை காண்பதற்கும் அதில் இருப்பதற்கும் பதிலாக நான் அதனை அறிந்து கொள்ள மட்டுமே செய்தேன். நான் வலிந்து கற்பனை செய்தேன். என் மனதில் ஒரு காட்சியை உருவாக்க அதிகமாக முயன்றேன். என் சிந்தனைக்கு வெளியே அதனை கட்டி எழுப்ப முயன்றேன். அதனால்தான் என் சிந்தனை ஒரு சுவராக நின்றது. அதன் ஊடாக பார்க்காமல் அல்லது அதை தாண்டி பார்க்காமல் அந்த சுவரை அகற்ற நான் முயன்றேன். நரி தந்திரத்துடன் இருந்திருக்க வேண்டும். ஆனால் நான் வலிமை, அழுத்தம் ஆகியவற்றை சார்ந்திருந்தேன். தாந்திரீக ஆசான் ஓநாயோ காளையோ யானையோ அல்ல. அவர் உருமுவதில்லை, கொம்பால் குத்துவதில்லை, காலடியில் போட்டு மிதிப்பதில்லை. தாந்திரீக ஆசான் ஒரு நரி, முயல், நாகம். முரட்டு பலத்தை விட தந்திரம் பெரியது. முறுக்கி நிற்பதினும் வளைந்து கொடுத்தல் ஆற்றல் மிக்கது. ஒன்றை சரணடைவதன் மூலமும் அதற்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்வதன் மூலமும் அதன் ஆற்றலை தனக்கேற்ற வகையில் பயன்படுத்திக் கொள்வதன் மூலமும் அதை அவர் கட்டுப்படுத்துகிறார். அதனாலேயே அவர் வெல்ல முடியாதவராக இருக்கிறார். அவரோடு சண்டை செய்யும் பொழுது நீங்கள் உங்களுடனே மோதுகிறீர்கள். நீங்கள் சண்டை செய்கிறீர்கள், அவர் ஓய்வெடுக்கிறார். முயற்சியின்மையே வெற்றி. உங்களது முயற்சிகளால் அல்ல, முயற்சியின்மைகளாலேயே நீங்கள் ஒரு தாந்திரீகராவீர்கள் என்று ஆசான் சொன்னபோது எனக்கு பெரும் நிம்மதி ஏற்பட்டது.
அவர் பொறுமையற்ற ஆஸ்திரேலியர் பற்றிய ஒரு சம்பவத்தை விவரித்தார். ஒரு வருடத்துக்கு முன் இங்கு வந்த ஆஸ்திரேலியர் வந்தவுடனே தான் தாந்திரீகத்தை கற்றுத் தேர எவ்வளவு காலமாகும் எனக் கேட்டார். ஐந்து ஆண்டுகள் என்று லாமா சொன்னார். நான் இரண்டு மடங்கு முயன்றால் எவ்வளவு காலமாகும்? அந்த நபர் கேட்டார். அப்படியென்றால் பத்து வருடங்கள் ஆகும் என்றார் லாமா. இரவு பகலாக ஒரு கணம் கூட ஓய்வின்றி கற்றால்? அந்த ஆஸ்திரேலியர் கேட்டார். அப்படியானால் இருபது ஆண்டுகள் பிடிக்கும் என்றார் லாமா. அந்த ஆஸ்திரேலியர் தாழ்ச்சியுடன், இது எப்படி என்று எனக்கு புரியவில்லை எனக்கு கேட்டபோது ஆசான் தாந்திரீகத்தின் அடிப்படை விதியை அவருக்கு விளக்கினார். உங்களது இலக்கின் மீது கவனம் செலுத்த அதிக ஆற்றலை செலுத்தும் போது இலக்கை அடையும் வழியின் மீது கவனம் செலுத்த உங்களிடம் குறைந்த ஆற்றலே எஞ்சியிருக்கும். வழியே எல்லாம். வழியில் நீங்கள் இருக்கும்போது அந்த நேரத்தில் நீங்கள் வேறெங்கும் இருக்கக்கூடாது. இலக்கை ஏறத்தாழ நீங்கள் அடைந்து விட்டீர்கள்.